கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே இந்த JSJ JESY BIBLE WORD சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்கு கூட 10ஆம் சங்கீதத்துல நம்ம முதல் வசனத்திலிருந்து தியானிப்போம். கர்த்தாவே, ஏன் தூரத்தில் நிற்கிறீர்? ஆபத்து நேரிடுகிற சமயங்களில் நீர் ஏன் மறைந்திருக்கிறீர்? சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தரிடத்துல இப்படி புலம்புறார். அவருக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே என்ன புலம்புறாருன்னா, ஏன் தூரமா இருக்கீங்க, ஆபத்து நேரிடுகிற சமயங்கள்ல ஏன் மறைந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கஷ்டத்தினால இது மாதிரி சொல்லி புலம்புறாரு. நம்மளுடைய வாழ்க்கையில கூட நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்த உடனே, ஆண்டவரே நீங்க பாக்குறதே இல்லையா, எனக்கு கஷ்டம்னா மட்டும் நீங்க கேட்கவே மாட்டீங்களே, உங்களுக்கு கூட செவி கொடுக்கவே மாட்டீங்களே, எனக்கு ஏன் ஆண்டவரே இப்படி பண்றீங்கன்னு நம்மளும் துயரத்துல ஒருவேளை ஒரு தாங்க முடியாத கஷ்டம்னா இன்னும் அதிகமா புலம்பி நம்ம பேசுவோம் ஆண்டவரை. அதே மாதிரிதான் இங்க சங்கீதக்காரனாகிய தாவீதும் அவர் வாய்க்கு வந்தபடி ஏன் ஆபத்து நேருகிற சமயங்களில் ஏன் மறைந்திருக்கிறீர்? அவர் எப்பயுமே நம்மளுக்கு மறைந்திருக்கிற தேவன் அல்ல. ஒரு ஆபத்துன்னு வரும்போது கர்த்தர் வந்து அதுல இருந்து நம்ம தப்பித்து கொள்ள நமக்கு ஆண்டவர் வழிகாட்டுகிற தேவனா இருக்கிறார். ஆனா ஒரு சில நேரத்துக்கு ஆண்டவர் அமைதியா இருக்கிறதுக்கும் காரணங்கள் இருக்கும். நம்ம அநேக நேரத்துல ஆண்டவர் அமைதியா இருக்கிற, நம்மளுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண மாட்டாருன்னு நம்ம மேல் தோற்றத்தை மட்டும் பார்ப்போம். ஆண்டவர் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் அந்த காரியம் முடிந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு புரிய வரும். இதற்காக தான் ஆண்டவர் அமைதியா இருந்திருக்காரு, இல்ல இதற்காக தான் இந்த கஷ்டத்தை நம்மளுக்கு அனுமதித்திருக்கிறார். ஒரு கஷ்டத்தை ஆண்டவர் அனுமதிக்கிறார்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதை நன்மையா மாற்றுவாரு, இல்ல அதை காட்டிலும் நம்மளுக்கு நன்மையானதை செய்கிறவரா இருக்கிறாரு. அதனால நம்ம கர்த்தர் இடத்துல நம்ம ஒன்றை கேட்டு ஒன்றை பெற்றுக்கொள்ளல, இல்ல ஆபத்து நேரிட்ட நேரத்துல ஆண்டவர் நம்மளுக்கு செவி கொடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம அவரை கோச்சிக்க கூடாது. நம்ம அவரை இது மாதிரி ஏன் எனக்கு செவி கொடுக்க மாட்டீங்க, செய்ய மாட்டீங்க அப்படின்னு நம்ம ப்ரேயர் பண்ணணும். ப்ரேயர் பண்ணிட்டு ஆண்டவருடைய பாதத்துல நம்ம அந்த சமூகத்துல அந்த பிரச்சனையை நம்ம விட்டுறணும். அதையே நினைச்சு நம்ம கவலைப்படக்கூடாது. அடுத்த வார்த்தையில பாத்தீங்கன்னா, துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான், அவர்கள் நினைத்த சதி மோசங்களில் அவர்களே அகப்படுவார்கள். அவர்கள் நினைத்த சதி மோசங்களில் அவர்களே அகப்படுவார்கள். துன்மார்க்கன் என்ன பண்றான்னா, பெருமை, ரொம்ப பெருமை. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ரொம்ப பெருமையா நான் செய்யறேன்னு சொல்லிட்டு மத்தவங்கள ரொம்ப ஒடுக்க பார்ப்பாங்க. இப்ப வேலை ஸ்தலங்கள்ல கூட பாத்தீங்கன்னா, நான் என்னுடைய டார்கெட் அச்சீவ் பண்றேன், நான் பெரிய இந்த இடத்த நான் பெரிய லெவலுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க்கர்ஸை ரொம்ப கஷ்டப்படுத்தி வேலை வாங்குவாங்க. இல்ல அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு பாராட்டு புகழ் கிடைக்கணும். இப்ப மேனேஜரோ எம்டியோ இல்ல அதிகாரிகளோ சூப்பர்வைசரோ அவங்களுக்கு பாராட்டு கிடைக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்கள ரொம்ப ஒடுக்கி, அதாவது ரொம்ப கஷ்டப்படுத்தி வேலை வாங்குறது, இது மாதிரி கஷ்டப்படுத்தி அவங்கள வேலை செய்ய வைக்கிறாங்க, துன்பப்படுத்துறாங்க, கொடுமையா துன்பப்படுத்துறாங்க. ஆனா அதே போல அவங்களுக்கு ஒரு நன்மை நடக்க, நம்மளை விட சின்னவங்களா இருக்கவங்களுக்கு, சிறிய போஸ்டிங்ல இருக்கவங்களுக்கு ஒரு நன்மை நடக்குதுன்னா அதை கெடுக்கவும் பாக்குறாங்க. அதே மாதிரி அவங்க சதி மோசங்களில் அவர்களே அகப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு. அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, துன்மார்க்கன் தன் உள்ளம் இச்சித்ததை பெற்றதினால் பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தான் போற்றி கர்த்தரை அசட்டை பண்ணுகிறான். துன்மார்க்கன் என்ன பண்றான்னா, என்ன இச்சித்தானோ அது நடந்துச்சு. ஒரு சில நேரத்துக்கு நம்ம ஆண்டவர்கிட்ட ரொம்ப ஒரு துக்கத்தோடு ஒரு பாரத்தோடு நம்ம ஒரு வேலை ஒரு காரியத்தை நம்ம கேட்டுக்கொண்டு இருப்போம். ஆனா நமக்கு அது நேரிட்டு இருக்காது. ஒரு ப்ரொமோஷனோ எதுக்கோ ஒண்ணுத்துக்கு நம்ம கஷ்டம் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனா நம்ம ஆபீஸ்ல நல்லா வேலை செஞ்சா நம்மளுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்காது. அதே பாத்தீங்கன்னா துன்மார்க்கமா இருக்கவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். சில நேரம் அவங்களுக்கு கிடைக்கிற அவங்க உள்ளம் இச்சித்ததை, அதாவது அவங்க உள்ளம் என்ன இச்சித்ததோ அதை வந்து அவங்க பெற்றுக்கொண்டதுனால, அதாவது அந்த ப்ரொமோஷனோ இல்ல அவங்க நினைச்ச ஏதோ ஒரு காரியம் நடந்ததுனால அவங்களுக்கு ஒரே பெருமையாயிடும். அப்பா நான் நினைச்சு கிடைச்சிருச்சு, இவங்கெல்லாம் என்ன சொல்றது, இவங்கெல்லாம் இது மாதிரி நினைச்சு ஒண்ணுமே கிடைக்கல, இவங்கெல்லாம் ப்ரேயர் பண்ணி என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி நம்மளை இழிவா கூட ஒரு சில நேரத்துக்கு பேசுவாங்க. அப்படியே அவங்க இச்சித்ததை பெருமை பாராட்டி பொருளை அபகரித்து தன்னைத்தானே போற்றி, அவங்களே அவங்கள போற்றிப்பாங்க. எப்படின்னா, நான் தான் இந்த ஒர்க்கை பண்ணேன், நான் தான் செஞ்சேன். ஆண்டவர் ஒரே ஒரு நொடி பொழுது கைவிட்டார்னா எவ்வளோ பெரிய அதிகாரத்துல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பணக்காரர்களா இருந்தாலும் சரி, அவர்களால என்ன பண்ண முடியாது, உயிர் வாழ முடியாது. இதுதான் உண்மை. ஆனா வந்து நம்மளுடைய சுயபலத்தினாலதான் நான் ப்ரொமோஷன் வாங்கிட்டேன், என்னுடைய சுயபலத்தினாலதான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன், இந்த இவ்வளவு பணக்காரன் ஆகினேன், இவ்வளவு பணத்தை சம்பாதிச்சிட்டேன், இவ்வளவு பொருளை சம்பாதிச்சிட்டேன், இவ்வளோ அதிகாரத்தை சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துன்மார்க்கன் அவனுடைய தன்னைத்தானே பெருமையா நினைச்சுக்கிறான், நினைச்சிட்டு போட்டிருக்கிறான். கர்த்தரை என்ன பண்றான், அசட்டை பண்ணிக்கிறான். நம்மளுடைய வாழ்க்கையில கூட பிரியமானவர்களே, ஒரு நாளும் நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிச்சுன்னா அந்த வெற்றி நம்மளால உண்டானது கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட கிருபை, நம்ம வாழ்றதே அவருடைய சுத்த கிருபை தான். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு இருக்கிறது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அந்த சுத்த கிருபையினாலதான் நம்ம இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அதை நம்ம யோசிக்காம கர்த்தர் நம்மளே பெருமை பாராட்டி நம்ம நல்லா சம்பாதிச்சிட்டோம், நம்மளுடைய சுய பலத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்க. ஒரே ஒரு நாள் ஆண்டவர் நம்மளை பலவீனப்படுத்தினாருன்னா நம்மளால வேலைக்கு போக முடியுமா? ஒரே ஒரு நாள் நம்மளை கை கால் இல்லாதவர்களா ஊனமுற்றவர்களா மாற்றினார்னா நம்மளால வேலை செய்ய முடியுமா? நம்மளால மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்குமா? இல்ல நம்ம உடம்புல அருவருக்கத்தக்க ஒரு வியாதி வந்துச்சுன்னா நம்மள நெருங்கி இருக்கவங்க, சொந்தக்காரங்க, நம்ம நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது நம்மள நேசிப்பாங்களா? யாருமே நேசிக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல எல்லாருமே நம்மள வெறுத்து தள்ளிடுவாங்க. எந்த நிலைமையிலும் நம்மளை வெறுக்காதவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நம்மளிடத்துல மேன்மை பாராட்டாம நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஒருவேளை அது மாதிரி மேன்மை பாராட்டி இருந்தாலும் இன்னைக்கே ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, நான் என்னை குறிச்சு நாங்க மேன்மை பாராட்டிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனி மேன்மை பாராட்ட எங்களிடத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல சரணடைங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பா உயர்த்துவார். கர்த்தரை என்னைக்குமே அசட்டை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு காரியத்துல வெற்றி கிடைச்சிச்சுன்னா நான் ஏசப்பா கிருபையில பெற்றுக்கொண்டேன், கர்த்தருடைய கிருபையில பெற்றுக்கொண்டேன்னு மட்டும் சொல்லுங்களே தவிர உங்களை நீங்களே பெருமையா நினைச்சுக்காதீங்க. இந்த உலக பெருமை நம்மளுக்கு என்னைக்குமே தேவையில்லாததுதான். நம்ம ஆண்டவரை மட்டும்தான் நம்ம எப்பயுமே உயர்த்தி பேசணுமே தவிர நம்மளை என்னைக்குமே நம்ம தாழ்த்தி தான் பேசணும். நம்ம உயர்வா நினைக்கிறதுக்கு ஆண்டவர் தான் நம்மள உயர்த்தணுமே தவிர நம்மளை நாமளே என்ன பண்ணக்கூடாது, உயர்த்தி இந்த துன்மார்க்கனை போல தன்னை தானே போற்றிக்க கூடாது. கர்த்தரை எப்பயுமே நம்ம அசட்டை பண்ணிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.